எல்லோருக்கும் வணக்கம். பிளான்ஸ் ஃபார் பிகினர்ஸ் நம்ம போன வீடியோ போட்டிருந்தோம். அதில் எவ்வளோ மண் வாங்கணும், பாட்ஸ் எவ்வளோ வாங்கணும், டூல்ஸ் எல்லாம் என்னென்ன வாங்கணும், அதெல்லாம் நம்ம அந்த வீடியோவில் கிளியராக போட்டிருந்தோம். ஃபுல் வீடியோவில் போட்டிருந்தோம். அப்போ நம்ம வந்து பிளான்ஸ் வந்து வாங்கலை, சாம்ப்ளிங்ஸ் வாங்கலை. ஏன்னா இப்போ ரொம்ப காஸ்ட்லியாக இருந்தாலும் வாங்கலை. அதனால் மண்ணும் அப்புறம் வந்து நம்ம பாட்ஸ் அப்புறம் வந்து டூல்ஸ் இது மட்டும் தான் வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த மண் யூஸ் பண்ணி நான் வந்து நிறைய செடிகள்லாம் வச்சுருந்தேன். ஒரு 15 சாம்பிளிங்ஸ் ரெடி பண்ணி நம்ம இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து கொடுத்துருந்தேன். ஸோ மண் வந்து இப்போ காலியாகிடுச்சு. ஸோ அகெயின் நம்ம வந்து மண் வாங்கணும். இப்போ இதில் நம்ம 2 பாட் வாங்கியிருந்தோம். இப்போ வந்து நான் இப்போ ரீசெண்டாக இப்போ என்ன வாங்கினேன் அப்படின்னா 2 செடி வாங்கியிருந்தேன். ஒரு பட்டர் ரோஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு கருவேப்பிலை செடி 2 வாங்கியிருக்கேன். இந்த பட்டர் ரோஸ் பார்த்திங்கன்னா ஒரு 3 திரம்ஸ் இருக்குது. இது கட் பண்ணி வச்சாவே வந்துடும். பட் ஆனால் அது எங்கேயுமே இது எங்கேயும் என்னால் எடுக்க முடியல. ஸோ நான் ஃபஸ்ட் நம்ம வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம நிறைய பேருக்கு கொடுக்கலாம் வச்சு, அதனால் வாங்கினேன். அப்புறம் கருவேப்பிலை செடி வாங்கியிருக்கேன். இது வந்து 10 திரம்ஸ். இது நம்ம போன பட்ஜெட் பார்த்தோம்னா நம்ம ஒரு 30 திரம்ஸ் வந்து நம்ம வாங்கியிருந்தோம் இந்த பாட்ஸ் மண்ஸ் எல்லாம் சேர்ந்து. இப்போ ஒரு 2 பாட் வந்து வாங்கினேன். இதோடைய ரேட் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பாட் வந்து 6 திரம்ஸ், அதுக்கப்புறம் அந்த உள்ள சின்னதாக இருக்கிறது வந்து 5 திரம்ஸ் வாங்கியிருக்கேன். ஸோ இதோடைய டோட்டல் காஸ்ட் பார்த்திங்கன்னா 24 திரம்ஸ் வருது. ஸோ டோட்டலாக நம்ம பார்த்தோன்னா 30 + 24 54 திரம்ஸ் வரைக்கும் செலவு பண்ணியிருக்கோம். ஸோ நான் வந்து ஒரு பட்ஜெட் வச்சுருந்தேன். ஒரு 100 திரம்ஸ் வந்து நம்ம கார்டனுக்கு செலவு பண்ணணும், ஒரு பிகினிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் அமௌண்ட் இருக்குது நமக்கு. ஸோ இன்னும் நம்ம தேவையான இப்போ மண் வாங்கணும். ஸோ அதுக்கு நம்ம பண்ணிக்கலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். நான் வந்து இந்த பிராண்ட் ஃபர்னஸில் வந்து இந்த டீகம்போசர் பார்த்துருந்தேன். இது டஸ்ட்பின் நினச்சிட்டு இருந்தேன். பட் அப்புறம் பார்த்தா இது வந்து டீகம்போசர் கம்போஸ்ட்டு. ஸோ இதை எப்படி டீகம்போஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே வந்து டீகம்போஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இன்னும் ஃபுல்லாக ஆகலை, இன்னும் அதிகமாக இருக்குது. இது பார்த்திங்கன்னா நான் இது வந்து கீழே அடியில் இருந்தது டீகம்போஸ் பண்ணதுலேயே கொஞ்சம் நல்லா இது டீகம்போஸ்ட் ஆகிருக்கு. ஸோ எப்படி டீகம்போஸ் பண்ணுறதுன்னா பார்க்கலாம். ஸ்டாப். மண்ணை மட்டும் கொட்டிடணும். மண்ணை கொட்டிட்டு இந்த வேஸ்ட் முட்டைத்தோல், அவகடா தோல் இருக்குது, ஸோ நம்ம போட்டுடலாம். இது பேப்பர்ஸும் போடலாம், சின்ன சின்னதாக அப்படி பிரிச்சு போட்டுக்கலாம். யூஸ் ஆகாமல் இருக்கு இல்லையா, நம்ம அதையும் அதுக்குள்ளே போட்டுடலாம்.
அடுத்தது வந்து கொஞ்சம் டிகம்போஸ்ட் ஆகிருக்கு. ஸோ அதனால் அதையும் போட்டுருவோம்.
No.
இது பூண்டு தோல் அதெல்லாம் ஏற்கனவே நான் காய வச்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு மண்ணை மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. தூவிட்டு இப்போ லைட்டாக தண்ணி தெளித்து நம்ம வந்து மூடி போட்டு மூடிட்டு நம்ம வெயிலில் வச்சிடலாம்.
இருங்க. மூடி போடுங்க.
தேங்காய் நார் நான் வந்து சேகரித்து வச்சது, வீட்டில் வாங்கின தேங்காய் தான். இது நல்லா நம்ம பிச்சு விட்டுட்டு இதை வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுட்டு நம்ம செடி வைக்கும்போது அந்த மண்ணோடு சேர்த்து நம்ம இதையும் சேர்த்து நம்ம கம்போஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அது அந்த மண்ணையும் சேர்த்து எல்லாம் ஒன்றா போட்டு நம்ம செடி வச்சோம்னா செடி ரொம்ப நல்லா வளரும். இதெல்லாம் நம்ம பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சுருக்கு, மண்ணோடு சேர்த்து நல்லா ஊற வச்சுருந்தேன். நல்லா இதை பிரித்து விட்டுட்டு மீதியும் நம்ம அப்படியே மண்ணோடு சேர்த்து திருப்பி நல்லா வச்சிடலாம். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால இப்போது செடி எதுவும் நான் வைக்கலை. ஸோ வெயில் போனப்போ தான் நம்ம செடி வைக்க ஆரம்பிக்கணும்.
கிட்டத்தட்ட 1 மந்த் ஆகிடுச்சு. இப்போது இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் நிறைய பூ இருந்தது. அந்த ஃபுல்லாக டீகம்போஸ்ட் ஆகலை. ஆனால் இப்போ செடி நான் வைக்கணும். அதுக்காக நான் இது கொஞ்சம் எடுத்து நம்ம மண்ணோட மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் செடி வைக்க போகிறேன். இப்போது இந்த டீகம்போஸ் இப்போ தான் 2 வாங்கியிருந்தேன். ஸோ ஒன்று வந்து இப்போ நான் போட்டு பண்ணி வச்சுருக்கேன். சரி, ஒன்று எடுத்து யூஸ் பண்ணணும். வீட்டில் யூஸ் பண்ணுற காய்கறிகள் அது மட்டும் தான் யூஸ் பண்ணி இது பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இந்த கருவேப்பிலை செடி வாங்கணும் இல்லையா, அது நம்ம வைக்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு அந்த சரியான இந்த மண் கலவைகள் பண்ணுறதுலாம் எதுவும் இல்லை. ஸோ அதனால் பாட்டிலே போட்டு நான் மிக்ஸ் பண்ண போகிறேன். நம்ம பாட் சாயில் வாங்கணும் இல்லையா, அந்த பாட் சாயிலில் பார்த்திங்கன்னா ரொம்ப மண் இல்லை. அதில் பார்த்திங்கன்னா நிறைய இந்த காயர் பிட் தான் இருந்தது. இந்த டிகம்போஸ்டர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கூட இந்த காய்ந்த இலைகள், பேப்பர்ஸ் அது மாதிரி எது இருந்தாலும் அதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம செடி வச்சிடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம அரிசி கழுவுன தண்ணீரோட வெங்காயத்தூள், பூண்டுத்தூள் எல்லாம் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுருந்துட்டு அந்த தண்ணியை நம்ம ஊற்றலாம். ஊற்றும்போது செடி நல்லா வளரும், நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். அந்த வெங்காயத்தூள், பூண்டுத்தூள் மேலேயும் போட்டு நம்ம தண்ணி ஊற்றலாம். கொஞ்ச நாள் ஒரு 10 டேஸ் ஆனப்புறம் அந்த காஞ்ச அப்புறம் அந்த வெங்காயத்தூளும் பூண்டுத்தூள்லாம் எடுத்துடணும். நம்ம டெய்லி தண்ணி ஊற்ற ஊற்ற அதோடைய எல்லா சாறும் வந்து இறங்கிட்டே இருக்கும் செடியில். அப்போ செடி ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா ஆரோக்கியமாக நல்லா வளரும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.